ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த திருநெடுந்தாண்டகம். முதல் 10 பாசுரங்கள் ஆழ்வார் தாமான தன்மையில் அருளி செய்தல். அதான் முதல் 10 பாசுரங்கள் தாமான நிலையில் புரியும். போக போக மின்னுருவாய் முன்னுருவில் வேதனான்காய் விளக்கொளியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணிமூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் ஜோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்ன எந்தை தளிர்புரையம் திருவடி என் தலை மேலவே. நீ சரியா ஊரு சரி பார் உருவி நீரெரிகால் விசும்புமாகி பல்வேறு சமயமுமாய் பரந்து நின்ன ஏருருவில் மூவருமே என நின்ன இமயவர்த்தம் திருவுருவேர் எண்ணும் போது ஓருருவம் பொன்னுருவம் ஒன்று செந்தி ஒன்னுமா கடல் உருவம் ஒத்து நின்ன மூவுருவம் கண்டபோது ஒன்னாம் சூதி முகில் வண்ணன் எம்மடிகள் உருவம் தானே. திருவடிவிற்கடுநெடுமால் சேயனென்னும் திரேதை கண் வளை உருவாய் திகழ்ந்தான் என்னும் பெருவடிவிற்கடலமுதம் கொண்ட காலம் பெருமானை கருநீல வண்ணன் தன்னை உருவடிவத்தோர் உருவென்று உணரலாகாது ஊழிதோர் ஊழி நின்று ஏத்தலல்லால் கருவடிவிற்கு வண்ணன் தன்னை கட்டுரையே யாரொருவர் காண்கிற்பாரே. இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் நீர் தென் வீழ்ந்தமைந்தாய் செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் என்னும் வாழிதியேல் வாழலாம் மடநெஞ்சமே. இன்னொரு படிக்கலாமா? இந்திரர்க்கும் பிரமர்க்கும் முதல்வன் தன்னை இருநிலம் கால் தீ நீர் விண் பூதமைந்தாய் செந்திரத்த தமிழோசை வடசொல்லாகி திசை நான்குமாய் திங்கள் ஞாயிறாகி அந்தரத்தில் தேவர்க்கும் அறியலாகா அந்தணனை அந்தணர் மாட்டு அந்தி வைத்த மந்திரத்தை மந்திரத்தால் மறவாது என்னும் வாழுதியேல் வாழலாம் மடநெஞ்சமே.
ஒன்மிதியில் புனல் உருவி ஒருகால் நிற்ப ஒருகாலும் காமரு சீர் அவுணனுள்ளத்து எண்மதியும் கடந்தண்ட மீது போகி இருவிசும்பினோடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்து இன்ன எந்தை மலர்புரையும் திருவடியே வணங்கினேனே. இன்னொரு தடவை படிக்கலாம்க்கா? படிப்போமா? படிப்போம். புனல் உருவி ஒரு கால் நிற்ப ஒரு காலும் காமரு சீர் அவுணன் உள்ளத்து எண்மதியும் கடந்தண்ட மீது போகி இருவிசும்பினீடு போய் எழுந்து மேலை தன்மதியும் கதிரவனும் தவிர ஓடி தாரகையின் புறந்தடவி அப்பால் மிக்கு மண் முழுதும் அகப்படுத்த என்ன எந்தை மலர் புரையும் திருவடியே வணங்கினேனே. வலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்னும் சலம் புரிந்த கருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தனதாழ்வாடி நிலம் பரந்து வரும் கழுழி பெண்ணை ஈர்த்த
நெடுவேய்கள் படுமுத்தம்
உந்த உந்தி பரந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. அலம் புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறைப்புள் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்த கருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தனதாழ்வாடி நிலம் பரந்து வரும் கழுழி பெண்ணை ஈர்த்த புலம் கடுமுத்த முந்த உந்தி புலம் பரந்து பொன் விளக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. வெற்புடையவரை நெடுந்தோள் மன்னர் மாள மழுவேந்தி உலகமாண்டு நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலா வெண்ணானூர் விந்தம்மேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி பொற்புடைய மலையரையன் பணிய நின்ன பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே.
வடிவாய
வெற்புடைய மறை நெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுவேந்தி உலகமாண்டு உடைய நெடுங்கடலுள் தனிவேல் உய்த்த வேள் முதலா வெண்ணானூர் விந்தமேய கற்புடைய மடக்கண்ணி காவல் பூண்ட கடிபொழில் சூழ் நெடுமருகில் கமலவேலி மலையரசன் பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே.
பொற்புடைய பணிய நின்ன நீரகத்தாய்
தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்றிரை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய்கள்வா காமருபூங்காவிரியின் தென்பால் வந்த பேரகத்தாய்
பேராதென் நெஞ்சினுள்ளாய் திருவடியே
பெருமானே பேணினேனே. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்றுரை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய்
உலகமேத்தும் காரகத்தாய்
கார்வானத்துள்ளாய்கள்வா காமருபூங் காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராது என் நெஞ்சில் உள்ளாய் பெருமானே
திருவடியே பேணினேனே. வங்கத்தால்
மாமணி வந்துந்து உள்நீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய் தார் வளங்கொன்றை அலங்கல் மார்பன் குடவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பாற்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையன் உச்சியாய் பவளவண்ணாய் எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனே உய்தருகேனே.
கொங்கத்தார்
பங்கத்தால் மாமணி வந்துந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சி ஊராய் பேராய்
கொங்கத்தார் வளம் கொன்றை
அலங்கல் மார்பன் புலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனே உய்தரு. பொன்னானாய் பொழிலேழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான். என்னானாய் என்னானாய் என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கென்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக் களத்தானாய் முதலானாயே. பொன்னானாய் பொழிலேழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான். என்னானாய் என்னானாய் என்னலல்லால் என்னறிவன் ஏழையேன் உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கென்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களத்தானாய் முதலானாயே. இப்போ வர பாசுரங்கள் இது முதல் 10 பாசுரங்கள் தலைவனை பிரிந்த தலைவியின் ஆற்றாமை கண்ட தாய் இறங்கி கூறுதல். கண்டன தன்னுடைய மகனில் பார்க்குறாரு. ஆரம்பிக்கலாமா? அயர்த்திரங்கும் சரி, பட்டுடுக்கும் அயர்த்திரங்கும் பாவை பேணாள் கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எட்டுணை போதும் என் குடங்கால் இருக்கையில்லால் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடவானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சு சொல்லென்ன சொன்னாள் நங்காய் கடல் வண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே.
பட்டுடுக்கும். பனிநெடுங்கண்
பட்டுடுக்கும் மயத்திறங்கும் பாவை பேணாள் பனிநெடுங்கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள் எத்துணை போதும் என் குடங்கால் இருக்கையில்லாள்
எம்பெருமான்
திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் மடமானை இது செய்தார் தம்மை மெய்யே கட்டுவிச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் பண்டர் இது செய்தார் காப்பார் யாரே. இந்த பொண்ணு மாதிரிலாம் பண்ணுறா, கட்டி வச்சுக்கிட்டு ஜோசியம் கேட்குறான். அந்த கட்டி சாதாரணமாக கட்டி வச்சு பொய் சொல்லுவாள், ஆனால் மெய்யே கட்டி வச்சு சொல் அப்படின்னு பாருங்க. மெய்யே கட்டி வச்சு சொல் என்ன சொன்னாள் நங்காய் அப்படின்னு அம்மாட்ட சொல்கிறா. கடல் வண்ணர் இது செய்தார் காப்பார் யாரே. இது பெண்ணோட அப்படி இதே மாதிரி 10 பாசனம். இது முதல் பாசனம் இன்னும் ஈஸியாக இருக்கும். அடுத்த பாசனம் சொல்லுங்க.
நெஞ்சுருகி கண்பனிப்ப நிற்கும் சோறும்
நெடுதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயில வந்த நம்பி என்னும்
வம்பார்
வயலாலி மைந்தா என்னும் அஞ்சிரைய கொட்டுழியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறங்கீழ பெண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் வழிபடைத்தேன் ஏ பாடமே. நெஞ்சுருகி கண்பனிப்ப நிற்கும் சோறும் நெடுதுயிர்க்கும் உண்டறியாள் உறக்கம் பேணாள் நஞ்சரவில் துயிலமர்ந்த நம்பி என்னும் வம்பார் வயலாலி மைந்தா என்னும் அஞ்சிரைய புட்கொடியே ஆடும் பாடும் அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் என் சிறங்கு பெண்ணை பெற்றேன் இருநிலத்தோர் வழிபடைத்தேன் ஏ பாவமே. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும் வில்லிருத்து மெல்லி அல்தோள் தோய்ந்தாய் என்னும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மல்லடத்து மல்லரையன் ரட்டாய் என்னும் கைதலத்தன் மைந்தா என்னும் தன்குழி சொல்லே என்ன துணை முலை மேல் துளி சோரச் சோர்கின்றாளே.
மாகின்ற சொல்லெடுத்து
கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும் வில்லிருத்து மெல்லியல் தோள் தோய்ந்தாய் என்னும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மல்லடத்து மல்லரையன் ரட்டாய் என்னும் மாகின்ற கைத்தலத்தன் மைந்தா என்னும் சொல்லெடுத்து தங்கிளியை சொல்லே என்ன துணை முறை மேல் துளி சோரச் சோர்கின்றாளே. முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்து அப்பாய் முதலாய் நின்ற அளப்பரியாரமுதை அரங்கம் மேய அந்தணனை அந்தணர்தம் சிந்தையானை விளக்கொளியை மரகதத்தை திருக்காவில் திருமாலை
வெஃகாவில் பாட கேட்டு
வளர்த்ததனால் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி
பயன் வணங்கினாளே.
முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை
மூவா மூவுலகம் கடந்து
அப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம் மேய அந்தணனை சிந்தையானை
அந்தணர்தம் விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் வெஃகாவில் திருமாலை
பாடக் கேட்டு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. இந்த பாசுரம் முக்கியமான பாசுரம். வைஷ்ணவ சம்பந்தத்தில் வைஷ்ணவ இந்த எல்லாம் இருக்கு. நம்ம சிஸ்டர் நாம் இன்னைக்கு யாருக்கும் பாசுரம் சொல்லி கொடுக்குறேன், அந்த குழந்தை திருப்பி நல்லா சேவிச்சதுன்னா அந்த குழந்தை சேவிக்கிறதுக்கு லாயக் அப்படின்னு சொல்லு. மடக்கிளியை வணங்கினாளேன்னு போட்டு பாருங்க. வளர்த்ததனால் பயன் பெற்றேன் அப்படி சொல்கிறார். வளர்த்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. இது ரொம்ப முக்கியமான. நீங்கள் நான் சொல்கிறத எப்படியோ யார்ட்டையும் 4 பேர்கிட்ட சொன்னேன்னா நான் வந்து உங்களை சேவிக்கணும். அப்படி அந்த மாதிரி குரு சிஷ்யர் ரிலேஷன் அந்த காலத்தில் இருக்குது.
அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிரென்னும் கடல் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர் பொய்கை பழுவேதி அணியெழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நெடுவீணை முளைமேல் சாய்ந்து அல் நகையிறையே தோன்றனக்கு கைவிரல்கள் பெய்த தடவியாங்கே போல் மிகமிழற்றும் என் பேதையே. கல்லுயர்ந்த நெடுமதில் சூழ் கச்சி மேய களிரென்னும் கிடந்த கனியே என்னும் அல்லியம்பூ மலர் பொய்கை பழனவேலி அணியெழுந்தூர் நின்றுகந்த அம்மான் என்னும் சொல்லுயர்ந்த நெடுவேணை முதல் மேல் சாய்ந்து தூமுறுவல் நகையிறையே தோன்றனக்கு வெண்விரல்கள் தடவியாங்கே வெண்கிளி போல் மிகழற்றும் என் பேதையே.
கடல் சிவப்பெய்த
இந்த இடத்துல அந்த வீணை வாசி இந்த நக்குன்னு கடைசியில் போட்டுருக்காங்க, நகைத்துன்னு அர்த்தம். மெதுவாக சிரிக்கிறாளாம் பெண்ணு. வீணை வாசிச்சுட்டு அவன் நினைக்கிற சத்தம் வர்றதுனால அவன் சிரிக்கிறான். அடுத்த பாசுரம் போயிடலாமா? கன்று மேய்ந்திழுகலந்த காடாய் என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்னும் மன்னமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வடதிருவேங்கடம் மேய மைந்தாய் என்னும் வென்றசுரர் குலங்களைந்த வேந்தே என்னும் விரிபொழில் சூழ் திருநறையுள் நின்றாய் என்னும்
துன்றுகுழல் கருநிறத்து என் துணையே
என்னும் முளை மேல் துளிசோரச் சோர்கின்றாளே. கண்ணுமே திரிதுகந்த காளாய் என்னும் கடிபொழில் சூழ் கணபுரத்தன் கனியே என்னும் மன்னமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்னும் வடதிருவேங்கடம் மேய மைந்தாய் என்னும்
வென்றசுரர்
குலங்களைந்த வேந்தே என்னும் விரிபொழில் சூழ் திருநறையூர் நின்றாய் திருல்ல
துன்றுகுழல் கருநிறத்தன்
துணையே என்ன துணை முலை மேல் துளிசோரச் சோர்கின்றாளே. பொங்கார் கொங்கை பொன்னே பூப்ப குறுகையற் கண்ணீரரும்ப போந்து நின்று செங்கால மடப்புறவம் பிழைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்னரும் குலைக்கும் பாடி
தன் கோவலூர் பாடியாட கேட்டு நங்காய்
நங்காய் நங்குடிக்கு இதுவோ நன்மை என்ன நரையூரும் பயிர்நாள் நவில்கின்றாளே. பொங்கார் மெல்லிளங்கொங்கை பொன்னே பூப்ப குறுகைய கண்ணீரரும்ப பொந்து நின்று செங்கால மடப்புறவம் பிழைக்கு பேசும் சிறுகுரலுக்கு உடல் உருகி சிந்தித்து ஆங்கே தன்காலும் தன்குடந்தை நகரும் பாடி ஊர் பாட ஆடக் கேட்டு நங்காய் நங்குடிக்கு ஓ நன்மை என்ன நரையூரும்
தன் கோவலூர்
பாடுவாள்
நவில்கின்றாளே.
கார்வண்ணம்
திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியிணையும் கமல வண்ணம் பார்வண்ண மடமங்கை பத்தர் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்கு பாவம் செய்தேன். ஏர்வண்ண வெண்பேதை என் சொல்கேளார் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போவேன் என்னும் இதுவன்னோ நிறையழிந்தார் நிற்குமாறே. கார்வண்ணம் திருமேனி கண்ணும் வாயும் கைத்தலமும் அடியிணையும் கமல வண்ணம் பார்வண்ண மடமங்கை பத்தர் பித்தர் பனிமலர் மேல் பாவைக்கு பாவம் செய்தேன். ஏர்வண்ண என் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போகேன் என்னும் இது வன்னோ நிறைந்தார் நிற்குமாறே. இந்த பாட்டில் கொஞ்சம் நிறுத்தலாம். இந்த பார்வண்ண மடமங்கை பித்தர், பார்வண்ண மடமங்கை பத்தர், பனிமலர் மேல் பாவைக்கு பித்தர். பத்தமாக இருந்தா உங்களுக்கு பூமி பிராட்டிக்கு பக்தனா, லக்ஷ்மி பிராட்டி மேலே உனக்கு பைத்தியம், புரியுதா? அதான் அப்படி இருக்கு. பார்வண்ண மடமங்கை பத்தர் பனிமலர் மேல் பாவைக்கு பித்தர். அதுக்கப்புறம் ஏர் வண்ணவன் பேதை என் சொல் கேளாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நீர்வண்ணன் நீர்மலைக்கே போகேன் என்னும் இதுவன்னோ நிறையழிந்தார் நிற்குமாறே. ஸ்ரீரங்கம் எங்கே இருக்குது, திருநீர்மலை எங்கே இருக்குது? ஒரே சமயத்தில் ரெண்டு ஊரையும் நினைக்கிறாளே, அதனால் மர கழண்டிடுத்து, அதான் நிறையழிந்தார். சரி, இந்த ரெண்டு பாசுரத்தை படிச்சுட்டு இன்றைக்கி இது பண்ணிக்கலாம். கடைசி 10 பாசுரம் அடுத்த வாரம் பார்ப்போம். இப்போ அடுத்த பாசுரம். முற்றாராவணமுலையாள் பாவை மாயன் பொய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் நிறை அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அணியரங்கமாடுதுமோ தோழி என்னும் பெற்றேன் வாய் சொல் இறையும் பேசக் கேளாள் பேர்வாடி தன் குடந்தை நகரும் பாடி பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் பொருவற்றாள் என் மகள் பொன்னு மகுதே. முற்றாரா வனமுலையாள் பாவை மாயன் பொய்யகலத்துள் இருப்பாள் அகுதும் கண்டும் அற்றாள் தன்னிலை அழிந்தாள் ஆவிக்கின்றாள் அழுவோ தோழி என்னும் பெற்றேன் வாய் சொல் இறைசி பேசக் கேளாள், ஏர்வாடி தன்குடந்தை நகரும் பாடி அமரை கயம் நீராடப் போனாள் ஒருவற்றாள் என் குமத்தே.
பொற்றாமரை மகள்.
இந்த முற்றாராவணமுலையாள் பாவை அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறேன். அவன் மொய்யகலத்துள் இருப்பாள், அவள் மார்பில் இருக்கிறாள் என்று தெரிந்தும் இந்த பெருமாள் மேலே பிரியமாக இருக்காங்க இந்த பாசுரம். இந்த அணியரங்கம் ஆடுதுமோ தோழி என்னும் வரும். அதில் இந்த அணியரங்கம் ஆடுதுமோங்கிற இந்த எக்ஸ்பிரஷன் ஸ்ரீரங்கத்து பெருமாளை சேவிச்சாலே போதும், நாம் தீர்த்தம் ஆடினா மாதிரின்னு அர்த்தம். இந்த பொற்றாமரை கயம் நீராட போனாள்ங்கிறது பெருமாளே ஒரு பொற்றாமரை கயமா. கயம்னா புரியுது, பெருமானே தாமரை தடாகமா. அதனால் பெருமாளை சேவிக்க போகிறான்னு தான் அர்த்தம். பொற்றாமரை கயம் நீராடப் போனாள் ஒருவற்றாள் என் பொன்னு மகுதே அப்படின்னு முடிச்சுட்டேன். இப்போ கடைசி பாசனம் 20வது பாசனம் படிச்சுடலாம். தேராளும் பாளரக்கன் செல்வம் மால தென்னிலங்கை முன்மலங்கச் செந்தி பொல்கி
பேராளன் ஆயிரம் தோள்
வாணன் வாழ ஒரு கடலை அரங்கடந்து புக்கு
மிக்க பாராளன் பாரிடந்து பாறை உண்டு
பாரளந்த பாறை உண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்னல்லால் பேசலாமே. தேராளும் பாளரக்கன் செல்வம் வாழ தென்னிலங்கை முன்மலங்கச் செந்தி ஒல்கி
பேராளன்
ஆயிரந்தோள உணன்பாள ஒரு கடலை அரங்கடந்து புக்குமிக்க பாராளன் பாரளந்து பாறை உண்டு பாருமிழ்ந்து அந்த பாறையாண்ட பேராளன் பேரோதும் பெண்ணை பெண் இருந்தவத்தல் என்றல்லால் பேசலாமே. இந்த பாசுரம் நல்ல பாசுரம். பாராளந்து விசேஷமாக எழுதியிருக்கார். முதல் பாசுரத்தெலாம் என் பொண்ணுக்கு அறிவு போயிடுத்து, அறிவு இந்த பாசுரத்தில் இந்த பெண்ணையின் கடைசியில் எப்படி முழிக்கிறார் பாருங்க. பேரோதும் பெண்ணை மண்மேல் பெருந்தவத்தள் என்றல்லால் பேசலாமே அப்படின்னு அம்மாவுக்கும் இப்போ பைத்தியம் பிடிச்சி போல இருக்கு. அப்படியா முடிகிறது. இப்போ முடிச்சுக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ அப்படின்னு முடிச்சுக்கிறேன்.